மத்தூர் அருகே உள்ள வாலிப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள வாலிப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பால் லோகநாதன் தலைமை வகித்தார். பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவி விமலா, உறுப்பினர்களான சரவணன், இஸ்மாயில், பிரபு, பள்ளி மேலாண்மை குழு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக விழாவிற்கு பள்ளி ஆசிரியர் தேவராஜ் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் தமிழ் ஆசிரியர் ராஜா வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் ஆசிரியர்கள் ஆரஞ்சி யுகேஷ், மாரிமுத்து, ஆசிரியை வேண்டாமணி, ஆசிரியர்கள் பிரபு, ஆறுமுகம், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை கல்பனா, பாரதிதாசன், அருண்குமார், கணினி பயிற்றுனர் ஞானவேல் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். விழாவினை தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் குழு பரிசுகள், கேடயங்கள், மெடல்கள் வழங்கி சிறப்பித்தனர். விழாவில் ஆய்வக உதவியாளர் வேலவன், இளநிலை உதவியாளர் ராஜேந்திரன் மற்றும் பெற்றோர்கள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.